இவ்வளவும் பேசிட்டு கடைசியில விசில் அடித்து பேச முடிச்சார். அவங்க கட்சி உறுப்பினர்கள் தான் மிகப்பெரிய அளவுல வரவேற்கிறாங்க. அந்த வீடியோவை பாருங்க. அதனால செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசியது வந்து அவர்கள் கட்சிக்காரர்களிடம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது அந்த கூட்டத்தில் நடந்த விஷயம். அதில் நம்முடைய கருத்து. அடுத்தது அந்த கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் ஒண்ணு பேசியிருக்காங்க. அதை வந்து நம்ம பேசியே ஆகணும். தப்பா பேசியிருக்கேன். எப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் நின்னாலும் ஜெயிச்சிருவாரு, ஆனா சட்டப்படி நாலஞ்சு தொகுதியில நிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்னாலும் அவர் ஜெயிச்சிருவார், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அரசியல் சட்டத்தின்படி மூணு தொகுதி இல்லை நாலு தொகுதியில தான் ஒருத்தவங்க நிக்க முடியும்.
நான் என்ன சொல்றேன், நல்ல அட்வைசர், நல்ல அறிவுரை கூறுறவங்கள கூட வச்சுக்கோங்க. நாலஞ்சு தொகுதியில நிக்கலாம்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாருன்னு போய் நாலஞ்சு தொகுதியில நின்னுடாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா நாலு தொகுதியில போய் நின்னாங்க. ஆண்டிப்பட்டி, கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, புவனகிரி, நாலு தொகுதியில நின்னாங்க. யார் பேச்ச கேட்டு நின்னாங்க தெரியுமா? மலைச்சாமின்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், அவர் உள்துறை செயலாளராக இருந்து எலெக்ஷன் கமிஷனரா இருந்தாரு. அவர்கிட்ட கேட்டாங்க, ஜெயலலிதா என்ன நாலு தொகுதியில நிக்கலாம், அவர் நிக்கலாமான்ட்டாரு. உடனே நாலு தொகுதியிலும் போட்டாங்க. ஜெயலலிதா மேல வழக்கு பதிவு சொல்லி கோர்ட்ல போய் கோர்ட்ல வழக்கு பதிவு செய்யுங்க, நாலு தொகுதியில நின்னது தப்புன்ட்டாங்க. அதுவும் பாருங்க, நாமினேஷன் ஃபார்ம் போடுறாங்க, அதுல கேட்கிறான், நீங்கள் இரண்டு தொகுதிகளுக்கு மேல் மனு செய்திருக்கிறீர்களான இல்லைன்னு போட்டிருக்காங்க. இரண்டு தொகுதிகளுக்கு மேல் மனு செய்யக்கூடாதுங்கிற அடிப்படை விஷயம் அப்பவே தெரியல. ஜெயலலிதாவுக்கு அது மிகப்பெரிய சறுக்கலாக இருந்தது. அவருடைய அத்தனை மனுக்களும் நிராகரிக்கப்பட்டது. அவரால் நிற்கவே முடியல ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. காரணம் என்னன்னா, அப்ப இருந்த மலைசாமி ஐஏஎஸ்க்கே செக்ஷன் முப்பத்தி மூணு சப்செக்ஷன் ஏழு representation of people act, election கமிஷனோட rule என்ன சொல்லுது? ஒருவர் ரெண்டு தொகுதிக்கு மேல நிற்க கூடாதுன்னு சொல்லுது. அப்ப ரெண்டு தொகுதி தான் நிக்கலாம். அந்த காலத்துல முத முதல்ல தமிழ்நாட்டுல ரெண்டு தொகுதியில நிற்பதை அறிமுகப்படுத்தியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் வந்து முதுகுளத்தூர்ல நிற்பாரு, அருப்புக்கோட்டையிலே நிற்பார். அருப்புக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியில நிற்பாரு, முதுகுளத்தூர் சட்டசபை தொகுதியில நிற்பாரு, சட்டமன்ற தொகுதியில. கடைசி ரெண்டுலையுமே ஜெயிச்சு முதுகுளத்தூரை ராஜினாமா பண்ணி பார்லிமெண்ட்டுக்கு போயிடுவார். இதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரே தலைவர் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டது முதன் முதலில் தமிழ்நாட்டில் வந்து அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் இப்ப அதுக்கப்புறம் நிறைய பேர், இப்ப ராஜீவ்காந்தி கூட சாரி ராகுல் காந்தி கூட பார்த்தீங்கன்னா அமேதி தொகுதியில் நின்னார், வயநாடு தொகுதியில் நின்னார், ரெண்டு தொகுதி. மோடியே நின்னார், வாரணாசி தொகுதி, இன்னொரு தொகுதி, ரெண்டு தொகுதி. ஆனா ரெண்டு தொகுதிக்கு மேல யாருமே நின்னதில்லை. நீங்க உங்க புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்டுக்கிட்டு நாலு தொகுதியில நிக்கலாம், அஞ்சு தொகுதியில என்ன சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து விசுவாசமானவர், ஆனா அவர் விவரமானவர். அவர் விறகு கடை தான் வச்சிருந்தார். அவர் பேர் முனியசாமி, விறகு கடை முனியசாமின்னு தான் அவர் சொல்லுவாங்க. அப்படி இருந்தவர் அதுக்கப்புறம் இந்த புசிங்கிற தொகுதியில எலெக்ஷன்ல நின்னதுனால அவரை புஸ்ஸி ஆனந்த்னு பாண்டிச்சேரியில மாத்தினார். ரியல் எஸ்டேட் புரோக்கர் தான் பண்ணிட்டு இருந்தார். விசுவாசமானவன யாருன்னு உள்ள வச்சிருக்கீங்க, விவரமான ஆளுகளை வச்சு கேளுங்க. அவர் சொல்லக்கூடிய இந்த இதெல்லாம் வச்சு ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு நாலு தொகுதி அஞ்சு தொகுதி நின்று ஜெயலலிதாவுக்கு ஏற்பட்ட அதே டிஸ்குவாலிபிகேஷன் தகுதி இழப்பு உங்களுக்கு வந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய அறிவுரை. அடுத்தது இந்த கூட்டங்கள், இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை பத்தி தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க, விமர்சனம் செஞ்சு. அது யார் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு பார்ப்போம். டிடிவி தினகரன் பேசியிருக்காரு, டிக்கெட்டை வந்து அதிக விலைக்கு வித்து பிளாக் டிக்கெட்டை வித்து சம்பாதிக்கிற நீங்க ஊழலை பத்தி பேசலாமான்னு கேட்கிறேன் விஜய்.
ஊழலை ஒழிப்போம் ஊழல் ஒழிப்போங்கிறீங்களா? நீங்க உங்க படத்தை பிளாக் டிக்கெட்டை வித்து தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல. நூறு ரூபா நூத்தம்பது ரூபா டிக்கெட் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறானா, அதை கூட உங்களால ஒழிக்க முடியல. நீங்க என்ன நாட்டு ஊழல் ஒழிப்பு? முதல்ல வெளியில வாங்க சார்.
இதுக்கு விஜய் சார் இருந்து யாருக்கும் பதில் சொல்ல தெரியாது, பதிலும் சொல்ல மாட்டாங்க. புஸ்ஸி ஆனந்தியோ ஒரே பேர் சொல்லுங்களேன், பதில் சொல்லுங்க. டிடிவி தினகரன் உங்களை பார்த்து கேட்கிறாரு, டிக்கெட்டை பூரா படத்துக்கு ரிலீஸ் ஆகிற படத்துக்கு பிளாக்ல விற்கிறீங்க, நீங்க வந்து அங்கேயே ஊழல் வந்து உங்களால் அட ஒழிக்க முடியலை, நீங்க அதில் வந்து ஒழி சொல்வீங்களான்னு கேட்கிறாரு. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னா, டிக்கெட்டு டிடிவி தினகரன் புரிஞ்சுக்கங்க, என்ன நீங்க ஒரு நிலையம் டிக்கெட்டு இந்த முதல் மூணு நாள்ல இவங்க எவ்வளவு வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே அனுமதி கொடுக்குது. நியாயமா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்னு கொடுப்பாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. அரசாங்கம் அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. ஒரு மூணு நாளைக்கு பண்ணிக்கலாம் படத்தோட பட்ஜெட்டுக்கு தகுந்தபடி. ஆந்திராலையும் அப்படிதான், அரசாங்கமே சிக்னல் கொடுத்துருவாங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பெரிய பட்ஜெட் படம்னா தான். அப்படித்தான் அதில் நிற்கிற ஒழிய இவங்க போய் பிளாக்ல எல்லாம் விற்கிறது இல்லை. அரசாங்க அனுமதி வாங்கி அரசாங்கத்தினுடைய சம்மதத்துடன் தான் அது விற்கப்படுகிறது. ரெண்டாவது, இது எனக்கு பட டிக்கெட்டுங்கிறது ஹீரோ கையில இல்லை, தயாரிப்பாளர்கள் தியேட்டர் ஓனர் அவங்க கையில தான் இருக்கு. ஹீரோ நடிச்சதோடு சரி, அது எந்த அளவுக்கு டிக்கெட்டை விற்கிறாங்க, எப்படி இது பண்றாங்கிறத அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. எம்ஜிஆர் காலத்தில் என்ன நடந்தது, உலகம் சுற்று வாலிபன் வந்தது. எம்ஜிஆர் கரெக்டு விலைக்கு தான் விற்கணும்னாரு, ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கணும்னாரு. அன்னைக்கு இந்த மாதிரி சட்டம் இல்லை, அரசாங்கமே அனுமதி கொடுக்கல. ஆனா இன்னைக்கு அரசாங்கமே அனுமதி கொடுக்குது. அதனால டிடிவி தினகரன் அவர்களுக்கு சொல்றேன், அதை வந்து ஊழல் அப்படின்னு நம்ம ஏற்றுக்க முடியாது. இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, ஜே ஜே மோடி வந்து ஜெயலலிதா மாதிரி செயல்படுகிறார் அப்படின்ட்டு.
இன்றைக்கு அம்மா அவர்கள் இடத்துல மோடி தான் எங்களுக்கு இருக்கிறார்.
அது உண்மையா? அது எப்படி உண்மையாகும்? ஜெயலலிதா அவர்கள் டிடிவி தினகரன் போயஸ்கார்டனை விட்டு வரட்டுனா உள்ளே வரக்கூடாதுன்னா. ஆனா மோடி அப்படி இல்லையா? டிடிவி தினகரன்னா கட்சியில கூட்டணியில சேர்த்துக்கிட்டாங்க. அவர் ஊழல்வாதின்னு தெரியும். அவருடைய ஃபரா கேஸ், அந்நிய செலவாணி கேஸ் லிஸ்ட்ல வந்துருச்சு கோர்ட்ல. கோர்ட்டுல லிஸ்ட்ல வரும்போது அவர் வந்து கூட்டணியில இந்த பக்கம் போய் சேர்ந்துட்டார். அப்படின்னா சீட்டுக்காக சேர்ந்தாரா இல்லை அந்நிய செலவாணி கேஸுக்காக சேர்ந்தாரா? இப்ப bjp வந்து யார் மேலேயும் சொல்லிடுவாங்க நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம்னு. ஆனா ஊழல் செஞ்சவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா அதுவும் ஒரு ஊழல் தானே. அன்புமணி கேஸ் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷமா நடந்தது. இன்னைக்கு வரையும் அப்படியே நடந்துகிட்டே இருக்கு. அன்புமணி அப்பப்ப எலெக்ஷன் வந்தா bjp யோட கூட்டணி சேர்ந்துக்கிறார். அப்ப கூட்டணி bjp ஊழல்வாதிகளை காப்பாத்தி விடுறாங்களா? ஐயாயிரம் கோடி ஊழல். அதனால இவர் சொல்றதை பார்க்கும்போது, எடப்பாடி சொல்றதை பார்க்கும்போது, இவங்க இவங்க வந்து bjp அவர்கள் ஊழல் செய்ய மாட்டார்கள், ஆனால் ஊழல் செய்தவர்களை தங்களிடம் சேர்த்துக் கொண்டு அவர்களை காப்பாற்றுவார்கள். அதுதான் அவருக்கு நாங்கள் சொல்லக்கூடியது. அதனால ஜே ஜேயும் ஜெயலலிதாவையும் மோடியும் ஒப்பிடாதீர்கள். ஜெயலலிதா உங்களை விரட்டினாங்க, மோடி உங்களை சேர்த்துக்கிட்டார் அப்படிங்கிறது அவர் பேச்சுக்கு நம்முடைய அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது, மோடி தமிழ்நாட்டில் கால் கால் வைத்தவுடன் உதயசூரியன் மறைந்து விட்டதுன்னு எடப்பாடி சொல்லிட்டார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்த மண்ணிலே கால் வைத்தவுடனே இயற்கையே சூரியனை மறைத்து விட்டது.
அதுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு இவருக்கு, stalin. அவர் என்ன பேசுறாருன்னு பாரு.
மோடி அவர்கள் இந்த மண்ணுல கால் வச்சதுமே உதயசூரியனே மறைஞ்சிடுச்சான், மழை வந்துடுச்சான். அட கோமாளிகளை, இப்ப கூட மழை வந்திருக்கு. சொல்றது யாரு? நம்ம பழனிசாமி. வாழ்க்கை முழுக்க கால்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா சூரியன் எப்படி தெரியும்? பழனிசாமி அவர்களே.
சோ என்ன பேசுறாரு stalin? யாரையா வந்து காலில் விழுந்துட்டோங்கிற, நீ காலையே பார்த்து பார்த்து பழகுனாலே உனக்கு எப்படி உதயசூரியன் கண்ணுக்கு தெரியும்? உதயசூரியன் மறைந்து விட்டதுங்கிற மோடி தமிழ்நாட்டில் கால் வச்ச உடனே நீ காலில் விழுகிற ஆளியா, அவன் உனக்கு உதயசூரியன் உன் கண்ணுக்கு தெரியாதுன்னு பயங்கரமா திட்டிட்டார் எடப்பாடி. எடப்பாடி தானே அதுக்கு பதில் சொல்லணும்? சொல்ல மாட்டார், சொல்ல தெரியாது. ஆனால் நம்ம சொல்லி ஆகும். எல்லா சார்பிலையும் நம்ம பேசுறோம். விஜய் சார்பில் மட்டும் இல்லை, எடப்பாடி சார்பில் நம்ம தான் பேச வேண்டியிருக்கு. அவங்களும் சொல்ல தெரியாது. அவங்க எடப்பாடிக்கு வந்து மற்றவங்க காலையே பார்க்கறதுனால உதயசூரியன் கண்ணுக்கு தெரியாதுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க காலையே பார்க்காதவங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி சொல்றார், அடிமைகள் இவர்கள், முரட்டு அடிமைகள்ங்கிறார். அப்பாவும் பையனும் இவங்கெல்லாம் ரொம்ப தன்மானம் உள்ளவங்க, காலை பார்க்காதீர்கள், பார்க்காதவங்க அப்படின்னு சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன் stalin உக்கு, நீங்க வந்து ஜி ஸ்கொயர்ல ரைடு அடிக்கும்போது டெல்லி ஏர்போர்ட்டுக்கு போய் நீங்க நிர்மலா சீதாராமன் காலை பார்த்ததுனால தான் உங்க ஜி ஸ்கொயர் ரைடு நின்னது. காலை பார்க்காதாடா நீங்க? உதயசூரியன் காலை பார்த்த கதையெல்லாம் நிறைய இருக்கு, வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் அடுத்தது அதோடு நிறுத்தினீங்களா? காலை பார்க்குற விஷயம் அதோட நின்னதா? உங்க தங்கை அமித்ஷா காலை பார்த்ததுனால உங்க தந்தை உதயசூ உங்க தங்கை உதயசூரியன் தானே, அவங்க போய் அமித்ஷா காலை பார்த்ததுனால தான் தூத்துக்குடியில அவங்க ஜெயிச்சாங்க. அப்ப bjp ஒரு சாதாரண கேண்டிடேட்டை போட்டு ஜெயிக்க வச்சாங்க. அப்போ உங்க உதயசூரியன் வந்து அமித்ஷா காலை பார்த்ததா இல்லையா? இப்ப இடி இதுல நேரு மேல லெட்டர் வந்த உடனே நேருவோட பையன், அதான் உங்கள் உதயசூரியன் இவங்க நேரு போய் மறுபடியும் நிர்மலா சீதாராமன் காலை பார்த்தாங்க. அங்கேயும் உதயசூரியன் போய் காலைத்தானே பார்த்தேன். திரும்ப எடப்பாடி தான் காலை பார்த்தாருன்னா, ஏன் உங்க அப்பா என்ன பண்ணாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி காலை உள்ள விழுந்து காலை பார்த்ததுனாலதான் எம்ஜிஆர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணார். ஸோ இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி காலை பார்த்தாருங்கிறீங்கள, உங்க உதயசூரியன் காலை பார்த்த கதை நாலு தான் சொன்னேன், இன்னும் ஒரு நாற்பது இருக்கு. சொன்னேன்னா அப்ப உங்களை பத்தி இதாகி போகும். அதனால யாரையும் ரொம்ப தரம் தாழ்ந்து பேசாது. நீங்களும் உங்க பையனை எப்ப பார்த்தாலே எடப்பாடியா காலில் விழுந்தாரு, காலில் நக்கினார், என்னென்னமோ அசிங்கமா பேசுறீங்க. நீங்க என்னமோ காலில் விழுகாத தன்மானம் மாதிரி தன்மானம் நிறைந்தவர்கள் மாதிரி பேசாதீர்கள். அடுத்தது நேரு, கே என் நேரு, அவர் வந்து விஜயை பத்தி ஒரு தாக்குதல் கொடுத்திருக்காரு. அதாவது தலைவான்னு ஒரு படம் வந்தது, விஜய் நடித்த படம். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அப்ப அந்த படத்துக்கு நிறைய பிரச்சனை வந்தது. வந்த உடனே விஜய் விஜய் போய் ஜெயலலிதா அவங்கள பார்க்கறதுக்கு போயிருந்தார். அவங்க அப்பாவும் போயிருந்தார். இவங்க போயிட்டு என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜய் இவங்களும் ஜெயலலிதாட்ட இதை பத்தி கேட்டாங்க. அப்ப ஜெயலலிதா உதவி செஞ்சு அதை வந்து படத்தை ரிலீஸ் பண்ண விட்டாங்க. இதை எப்படி கொச்சைப்படுத்துறாங்க திமுக காரங்கன்னா, ஜெயலலிதாட்ட கை கட்டி நின்னவெல்லாம் பேசுறாங்க, இவங்க யார்ட்டையுமே கை கட்டி நிற்காதவங்க. இவங்க உங்க உங்க கதையை சொன்னோம்னா, ஏவா வேலுன்னு ஒரு மந்திரி இருக்காரு. அவரு நம்ம இவரை உதயநிதிய வாழும் பெரியாருங்கிறார். உதயநிதியை போய் பெரியாருங்கிறார், வாழும் பெரியார். எதுக்கு நீங்க உதயநிதிட்ட போய் கை கட்டி நிக்கிறது வந்து உங்க ஏவா வேலு கை கட்டி நின்று மந்திரி பதவியை காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இது மட்டுமா, ஒருவர் மட்டுமா, ஏவா வேலு தானா? இன்னொருத்தர் இருக்கார். அவங்க stalin உடைய மனைவி போற இடத்துக்குன்னா செருப்பு தூக்கிட்டு போறேன்.
stalin உக்கு செருப்பு தூக்குறாரு. எதுக்கு? மந்திரி பதவியை காப்பாத்துறது. இதோடைய கேவலமா விஜய் போய் ஜெயலலிதா செருப்பையா தூக்குனாரு. அந்த அளவுக்கு கேவலமா போய் மந்திரி பதவியை காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தது உதயநிதி தூக்கு பிடிச்சா பரவாயில்ல, இன்ப நிதிக்கே தூக்கி பிடிக்கிறீங்க. ஜல்லிக்கட்டுக்கு இன்ப நிதி மதுரைக்கு போறாரு. தன்மானத்தை பற்றி பேசும் பிடிஆர் விமான நிலையத்துல போய் அவரை வரவேற்கிறார். அவர் கூட ஒரு ரெண்டு மூணு சின்ன பசங்க வர்றாங்க, அவங்களை வரவேற்று கூட்டி கொண்டு போகிறார். வீடியோனா ஏற்கனவே போட்டிருக்கோம். இதை விட தன்மானம் இது இல்லாம நடந்தவங்க மத மந்திரி பதவியை காப்பாத்திக்கிறது உங்களை விட கேவலமா வேற யாரு இருந்தா? அது மட்டுமா, இங்க போனாரு இதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு இன்ப நிதி மேடையில இருக்க கலெக்டரை எதிரியான்னு எதிரிமான்னு சொல்லிட்டு இவர்களை உட்கார வச்சாரு மந்திரி மூர்த்தி. ஆக உங்க ஒவ்வொரு மந்திரியும் stalin குடு காலிலும் அவர்கள் குடும்பத்தின் காலிலும் விழுந்து இதை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க மந்திரி பதவியை. இந்த லட்சணத்துல கே நேரு ஜெயலலிதா காலில் விழுந்தவங்க வீரவசனம் பேசுறாங்கன்னு என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி காலில் விழுந்தவங்க கதையே ஆயிரம் கதைகள் இருக்கு. நீங்க எல்லாம் தன்மானத்தையும் சுயமரியாதையும் பேசாதீங்க. அவங்களாச்சும் தொழிலை காப்பாற்றணும், படம் ரிலீஸ் ஆகலைன்னா பிரச்சனை, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பிரச்சனை, தயாரிப்பாளருக்கு பிரச்சனைன்னு போயிருப்பாங்க. அதோட என்ன தன்மானத்தோட போய் முதலமைச்சரை பார்த்தாங்க. நீங்க முதலமைச்சர் வீட்டுல இருக்கிற இதுக்கு முதல் கொண்டு காலில் விழுந்து கொண்டு மந்திரி பதவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் கே நேரு போன்றவர்களுக்கு காலில் விழுவதை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிறத இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.